ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரி எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, எந்தெந்த கட்சிகள் தோல்வியை தழுவியிருக்கிறாங்க, எந்தெந்த வாக்கு வித்தியாசங்கள்ல அவங்க வெற்றி தோல்வி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் வரப்போகும் காலங்கள்ல என்ன வா- என்ன மாதிரியான வெற்றிகள் பெறுவாங்க, எப்படி சதவீதங்கள் அமையும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க தருமபுரி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க, அப்புறம் கமெண்ட் எதுவும் இருந்தாலும் சொல்லுங்க. ஓகேங்களா? நம்ம தருமபுரி தொகுதி பார்க்கலாம். தருமபுரி தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு முறை இங்க தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த வகையில பார்க்குறப்போ தருமபுரியில திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவங்க தான் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்று தன்னோட கோட்டையை இங்க நிறுவியிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல மூணு முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சிட்டிங் எம்எல்ஏவா கூட இந்த இடத்துல பாமகவை சார்ந்தவர் தான் இப்போதைக்கு இருக்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த இடத்துல இரண்டு முறை இரண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க. அதுல இந்திய தேசிய காங்கிரஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பாக்குறப்ப இண்டிபெண்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. இரு இரு- இரண்டு பேர் ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து அதிமுக மிகப்பெரிய கட்சியா இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு முறை தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பாமக கூட்டணியில், அதாவது அதிமுக கூட்டணியில பாமக இருந்தங்காட்டி அதுவும் அதிமுக வெற்றி பெற்ற மாதிரி தான் கன்சிடர் கன்சிடர் பண்ண முடியும். அடுத்து தேமுதிகவும் அதிமுக கூட்டணியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த இடத்துல தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பாஜக இந்த தொகுதியை கைப்பற்றிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து தருமபுரி தொகுதியில எத்தனை முறை எத்தனை கட்சிகள் வெற்றி பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். திமுக இந்த இடத்துல ஆறு முறையும், பாமக மூன்று முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டு முறையும், இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் இரண்டு முறையும், அதிமுக ஒரு முறையும், தேமுதிக ஒரு முறையும், பாஜக ஒரு முறையும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறத நாம பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். தருமபுரியோடது நம்ம இந்த இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது என்னன்னா, இரு தேர்தல்களை நாம பார்த்திருக்கோம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கிறதா நம்ம சொன்னோம். திமுக சார்புல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக எழுபத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி அறுபது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று இந்த இடத்துல அவங்க அந்த ஆட்சியை பிடிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே சார்பில் இளங்கோ பி டி இளங்கோவன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபத்தோராயிரத்தி முன்னூத்தி எண்பது வாக்குகளும் இருபத்தொன்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும் இந்த பிடிச்சு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மூன்றாம் இடத்துல ஆர் செந்தில் அப்படிங்கிறவர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டு ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் இருபத்தி ஏழு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு.
அப்புறம் மக்கள் நல கூட்டணி சார்பாக தேமுதிகல இளங்கோவன் அப்படிங்கிறவர் நின்று, வி இளங்கோவன் அப்படிங்கிறவர் நின்று ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு வாக்குகளும் நாலு புள்ளி ஆறு சதவீதமும் இந்த இடத்துல வெற்றி பெற்று நாலாவது இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வி எஸ்பி வெங்கடேஸ்வரன் அப்படிங்கிறவர் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பது வாக்குகளும் நாற்பத்தி ஒன்பது சதவீதமும் இந்த இடத்துல அவர் பெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் பி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் சுப்பிரமணியங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகளும் எழுநூத்தி எழுபது வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்ததா இந்த இடத்துல செந் தாம் நாம் தமிழர் கார நாம் தமிழர் கட்சி சார்பாக செந்தில்குமார் அப்படிங்கிறவர் ஏ எட்டாயிரத்தி எழுநூறு வாக்குகளும் நாலு பர்சன்டேஜும் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கம்பெனி சா முன்னேற்ற கழகம் சார்பாக டி கே ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் அஞ்சு புள்ளி இருபது சதவீதம் இந்த இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்கிறதுனால இந்த இடத்துல திமுகவோட தோல்வி காரணமாக அது அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தருமபுரி ரெண்டாயிரத்தி நம்ம இருபத்தி நாலு தருமபுரி மக்களவைத் தேர்தல் விவரங்களை பார்ப்போம். தருமபுரி மக்களவைத் தேர்தல் விவரங்கள்னு பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதிமுக இந்த இடத்துல அவ்வளோ பெரிய, அதாவது எல்லா இடத்துலையும் சில பதிவான வாக்குகளை விட இங்கே கொஞ்சம் அதிகமாகவே பதிவாயிருக்குன்னு பார்க்கலாம். அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தோரு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதமும் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது திமுக விட எட்டாயிரம் வாக்கு எட்டாயிரம் வாக்குகள் அதிகமாகவே இந்த தொகுதியில் வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு வாக்குகளும் நாற்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி நாற்பத்தொன்று புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி இந்த இடத்துல அவங்க ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த தருமபுரி மக்களவை தேர்தலில் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக சார்பில் தான் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு வாக்குகளும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதமும் இந்த இடத்துல நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த முறை நடந்த கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக தனிச்சு இந்த இடத்துல போட்டிக்கிட்டாங்க. நாற்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி முப்பத்தாறு சதவீதமும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக எல்லா இடத்துலையும் நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் அறுபத்தாறாயிரத்தி ரெண்டு வாக்குகளும் இருபத்தொன்பது புள்ளி முப்பத்தொரு வா சதவீதம் தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது பாமக பாஜக கூட்டணியில் இருந்த பாமக சேர்ந்தவர்கள், அதாவது அன்புமணி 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 அவர்களுடைய மனைவியான சௌமியா அன்புமணி தான் இந்த இடத்துல மக்களவைத் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நின்னாங்க. அவங்க பாமக சார்பில் போட்டியிட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள், அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே விட மிக அதிகமான வாக்குகளை இவங்க இங்க பெற்றிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் இந்த இடத்துல பாமகவுக்கு பவர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும் நாலு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா நாம தொகுதி தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தருமபுரி நாலு தொகுதி தேர்தல்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல அதிமுகக்கு இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தொன்பது புள்ளி தொண்ணூறு சதவீதம் தனிச்சையா கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் கூட்டா கிடைச்சிருக்கு, கூட்டணியில கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இந்த இடத்துல கூட்டணியா கிடைச்சிருக்கு.
இதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன்னிச்சையாக போட்டிட்டு இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தாறு சதவீதம் தான் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது திமுகவுன்னு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக, அதாவது காங்கிரஸோட போட்டிட்டப்போ முப்பத்தி நாலு புள்ளி அறுபது ரெண்டாயிரத்தி பதினாறுல வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தொன்று புள்ளி நாற்பத்தி மூணாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முப்பத்தாறு புள்ளி ஐம்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தொம்போது புள்ளி முப்பத்தொன்னாகவும் தான் இந்த தொகுதியில வாங்கியிருக்காங்க. இதுலேருந்தே பார்க்குறப்ப தெரியுது பாமகவோட பவர் இந்த தொகுதியில எவ்வளோ அதிகமாக இருக்கிறதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கும் இந்த ஃபர்ஸ்ட் தேர்தலில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜாக இருந்தவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒன்று புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாலு பர்சன்டாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு புள்ளி ஆறு ஒம்பது பர்சன்டாகவும் தான் இந்த இடத்துல விட்டுருக்காங்க. மிக சொற்பமான வாக்குகள் மட்டும்தான் தமிழ் தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை தொகுதி பார்த்து சீமான் அவர்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா தருமபுரி தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பற்றி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பேர்கள் இந்த இடத்துல வாக்குப்பதிவு வாக்காளர்களாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல தொண்ணூத்தெட்டு பேர் பதிவு வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு ஆண்களும் நாற்பத்தி நா நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஆறு பெண்களும் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஐம்பத்தி அஞ்சு தொலை ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆண்களும் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் முப்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆண்களும் முப்பதாயிரத்தி ஐம்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த தொகுதியில் என்ன ஒரு ஒரு விஷயம் அப்படின்னா ஆண் பெண்களை விட ஆண்கள் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறது இந்த தொகுதியில பார்க்கப்படுது. அப்படின்னு பார்க்குறப்ப தருமபுரி தொகுதி வாக்கு சதவீதம்ங்கிறத பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல நாற்பத்தெட்டு புள்ளி இருபது சதவீதமாக மட்டும்தான் இந்த இடத்துல ஓட் போல் ஆயிருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தி புள்ளி எண்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தி மூணு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தெட்டு புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி மூணு புள்ளி தொண்ணூறு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல ஓட் பண்ணி ஓட் ஓட் போல் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் அப்படின்னு இந்த தொகுதியில பார்க்குறப்போ எண்பத்தொன்னு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் இந்த தொகுதியில போலாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது. எல்லாம் நூறு பர்சன்ட் ஆகணும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமாக நம்ம கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா தருமபுரியை பொறுத்த அளவுக்கு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியில பாமக அதிமுகவோட இணைஞ்சுங்க அப்படின்னு இணைந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அப்படி அதிமுக நாற்பத்தாறு புள்ளி பதினோரு பர்சன்ட் கூட்டணியில நின்னாலோ இல்ல அதிமுக நின்னாலோ கூட்டணி கட்சிகளோட இணைந்தா நாற்பத்தாறு புள்ளி பதினோரு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுகக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்ம நம்ம பார்க்கலாம். ஏன்னா அதிமுக தனிச்சு நின்னா இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒரு சதவீதம் வாங்குறாங்க. இதே பாமகவோட கூட்டணியில இருந்தா கண்டிப்பா நாற்பத்தஞ்சு எண்பது ஐம்பது பக்கமா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தேமுதிக சரி திமுகவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் கூட்டணி கட்சிகளோட நின்னாலோ இல்லை திமு திமுக நின்னாலோ முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாமகவோட நிலைப்பாடு இப்போதைக்கு இப்போ பொதுவாக இருக்க காரணத்தினால திமுகவோட இணைஞ்சாங்க அப்படின்னா திமுகவுக்கு இந்த இடத்துல வெற்றி வெற்றி வாய்ப்புங்கிறது மிகவும் பிரகாசமாயிரும். ஏன்னா அவங்க கூட்டணியிலேயே பல பேர் இருக்காங்க. ஸோ தி பாமகவும் இணைந்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய பலம் திமுகவுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இந்த தொகுதியில ஆறு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாலு வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு இங்க நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் புதுவரவான இந்த அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி பதினாலு பர்சன்டேஜ் வாங்குறதுக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்குறதுக்கும் இந்த தொகுதியில மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா புதுக்கட்சியா இருந்தாலும் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களோட தொண்டர்கள் இருக்காங்க. நிறையா மீட்டிங்ஸ் வந்து விஜய் விஜய் அவர்களின் கட்சி தலைமையிலான நிறைய தருமபுரியில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இந்த ஓட் கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு விழுகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு என்ன சதவீதம்னு பார்த்துடலாம். நாம சொன்ன போற அதிமுக கூட்டணியில பாமக இணைஞ்சது அப்படின்னா நாற்பத்தாறு புள்ளி பதினோரு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். புதுவரவான தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சிகள்லாம் இருந்தாலும் பாமகவுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, தமாகலாம் இணைஞ்சது அப்படின்னா நாற்பத்தாறு புள்ளி பதினோரு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் மற்றும் மதிமுக போன்ற பல கட்சிகள் இருந்தாலும் முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் தொகுதியில வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். என்னதான் இருந்தாலும் இந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்த அளவுக்கு பாமகவுக்கு கொஞ்சம் பலம் அதிகமா இருக்கிறதுனால இந்த தொகுதியில பாமக எந்த கட்சியோட நிலைப்பாட்டுல செயல்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கட்சி, அதாவது இந்த கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறதும் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அவர்களுக்குள் உள்கட்சி பூசல் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னை வரைக்கும் சார்ட் அவுட் ஆகலை. ஆனதுக்கப்புறம் கண்டிப்பா எங்க நாங்க கூட்டணி எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல டாக்டர் ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் நம்மளுக்கு கூறுவாங்கன்னு நம்பலாம். அந்த வகையில அவங்க எந்த நிலைப்பாடு அப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த ஓட்டு சதவீதங்கள் மாறுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில எந்த கட்சி எந்த கட்சியோட பாமக இணையுதோ அந்த கட்சிக்கு இந்த இந்த இடத்துல வெற்றி சதவீதம் மிகப்பெரிய அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல தன்னிச்சையா தான் போட்டியிடுறதா அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஆறு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்க விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் கட்சிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தருமபுரி தொகுதியில சில சில பல கட்சி வேலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில அந்த மாவட்ட செயலாளர்கள் சிறப்பாக செயல்படுறதா கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வகையில அவங்க பதிமூணு புள்ளி பதினாலு பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு தருமபுரி தொகுதியில வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா பாமகவோட கூட்டணி அமைத்தால் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுங்கள உண்மையை நம்ம மறுக்க முடியாது. இந்த காணொலி உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியில் நீங்க எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் வீடியோவை நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் என்னால் நிறைய வீடியோஸ் போட முடியும். நாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு தொகுதியாக நம்ம தொகுதி வாரியாக நம்ம அனலைஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த தொகுதி முடிச்சிருச்சு. நாளைக்கு இன்னொரு நல்ல தொகுதியோட நம்ம பார்க்கலாம்.